இது வரையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண மேட்சஸ் எத்தனை?
செவன்டீன் சாம்பியன்ஷிப்ஸ் இருக்கும். So more than fifty matches.
ஆனால் நீங்கள் பர்டிகுலராக வந்து கிக் பாக்ஸிங்கை சூஸ் பண்ணுறதுக்கு ரீசன்?
எங்கள் அம்மா தான் ஆக்சுவலி சேர்த்து விட்டாங்க. ஏதாவது ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கணும்னு சேர்த்து விட்டாங்க.
இந்த மேட்சஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ ஆப்போனண்ட்டை பார்க்கும்போது என்ன தோணும் உங்களுக்கு?
ம் லைட்டாக பயமாக தான் இருக்கும். ஆனால் எடுத்துடலாம், அடிச்சிடலாம், we have to give our best.
நீங்கள் என்னைக்காச்சும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்? ஃபேஸில் அடிபட்டுடுச்சு அப்படின்னா நம்மளோட அழகு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படி ஏதாச்சும் ஃபீ ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆ இல்லை, ஃபேஸில் அடிப்பட்டா கெத்தாக இருக்கும், அந்த ஸ்காரோட போகலாம், வீரத்தழும்பு.
ம் ம் ஓகே சார், ஃபேமிலியில் அதே மாதிரி யார் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக உங்களுக்கு ஒரு பேக் போனாக கூடவே இரு- இருப்பாங்க?
அம்மா அம்மா ரொம்ப சப்போர்ட்டிவ். நான் போகிற எல்லா மேட்சஸ்க்கும் வந்து எங்கள் அம்மா வந்துடுவாங்க.
தமிழ்நாட்டில் மூணு டைம் கோல்டு வின் பண்ணது நீங்கள் தான் நினைக்கிறேன் இல்லையா?
உதயநிதி ஸ்டாலின் சார் தான் வந்து அவ்வளோ மணி வந்து சாங்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ மீண்டும் மீண்டும் வந்து அவங்க நிறையா ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் நேஷனல் கிக் பாக்ஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கோல்டு வின் பண்ண ச- NIVEDHA SREENIVASAN அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இந்த ஏஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. Because கிட்டத்தட்ட உங்கள் ஏஜ் என்ன first of all?
Sixteen.
Sixteen. இது வரையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண மேட்சஸ் எத்தனை?
செவன்டீன் சாம்பியன்ஷிப்ஸ் இருக்கும். So more than fifty matches.
Fifty plus இருக்குமா?
ம்
ஓகே. ஸோ இந்த ஏஜில் இவ்வளோ பேஷனட்டாக இந்த கிக் பாக்ஸிங்கில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
நான் வந்து தேர்ட்டீன் இயர்ஸ் இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ இருந்த இன்ட்ரெஸ்ட் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. It is never depleted. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எப்போ வந்து சாம்பியன்ஷிப்ஸ் பண்ண ஆரம்பிச்சேனோ அதே ஃபீலிங் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. So I'm always motivated.
Okay. So பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கிரிக்கெட் அப்படி நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் பர்டிகுலராக வந்து கிக் பாக்ஸிங்கை சூஸ் பண்ணுறதுக்கு ரீசன்?
எங்கள் அம்மா தான் ஆக்சுவலி சேர்த்து விட்டாங்க. அவங்க வந்து நான் ஃபீமேல் சைல்டாக இருக்கிறனால I should learn self டிஃபென்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கணும்னு சேர்த்து விட்டாங்க.
ம்
நான் ஃபஸ்ட்டு வந்து கராத்தே தான் ஒரு ஃபியூ டேஸ் போனேன். அதுக்கப்புறம் வந்து கொரோனா வந்துருச்சு. So I had to stop it. அதுக்கப்புறம் கொரோனா லைட்டாக ஸ்லைட்டாக வந்து லாக்டவுனாக ரிலீஸ் பண்ணும் போது எங்கள் அம்மா வந்து kick boxing கிளாஸஸ் கண்டுபிடிச்சாங்க. ஸோ எதுக்கு திருப்பி கராத்தேவே போகலாம், இது ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு kick boxing சேர்த்து விட்டாங்க.
ஓகே.
அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஸோ உங்களோட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கெரியர் எவ்வளோ இயர்ஸாக போயிட்டுருக்கு?
த்ரீ த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருக்கும்.
த்ரீ ஃபோர் இயர்ஸில் கிட்டத்தட்ட sixty plus medals, right? So உண்மையாக சொன்னால் ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருக்குது அண்ட் ரொம்பவே பிரமிப்பாகவும் இருக்குது அண்ட் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது ஆக்சுவலாக. ஒரே ஒரு விஷயம், இப்போ ஒரு ஃபீமேலாக அந்த கிக் பாக்ஸிங்கில் உள்ளே வர்றதுக்கு அஹ், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலி கொஞ்சம் வந்து ஹெசிடெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா ஃபீமேல் சைல்டு அடி வாங்கணும், ஏதாவது காயம் வந்துச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு லைட்டாக ஹெசிடெண்ட்டாக இருந்தாங்க. ஆனால் நான் போய் என்னோடய ஃபஸ்ட்டு நேஷ்னல்ஸில் வந்து ப்ரான்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவங்க என்கரேஜ் தான் பண்ணுறாங்க.
ஓகே, உங்களோட ட்ரைனிங் டைம்லாம் எந்தெந்த டைமில் எடுத்துப்பீங்க? ஸோ என்ன மாதிரி ட்ரைனிங் எடுப்பீங்க?
இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் போகும்போதெல்லாம் ட்ரைனிங் ரொம்ப விகரஸாக இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து த்ரீ டைம்ஸ் ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். நேஷ்னல்ஸ் போகும்போதும் கிட்டத்தட்ட சேம் தான். அப்போது அந்த டைமில் வந்து நான் ஸ்கூல் போக மாட்டேன். ஒரு டூ வீக்ஸ் வந்து லீவ் போட்டுருவேன்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ட்ரைனிங் போகிறதுக்கு இந்த மாதிரி டைமிங் எடுத்து பண்ணுறோம், ஸ்கூல் டைம்ஸும் இருக்குது அப்படின்னு. இதனால உங்களுக்கு ஸ்டடீஸ் என்னைக்காச்சும் பாதிக்க பாதிப்படைஞ்சிருக்கா?
ஆஹா இல்லை, எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ்.
ம். ம்.
அதனால் என்னை உட்காந்து நோட்ஸ் எழுது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. நோட்ஸ் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோ, படிச்சுட்டு வந்து எக்ஸாம் எழுது, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கூட எங்களை கேட்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
ம்.
அதனால் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆக்சுவலி வந்து ஸ்போர்ட்ஸ் பீப்புள் வந்து ஹைப்பர் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க.
ம்.
அதனால் நானும் வந்து ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுனால எனக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். அதனால் நான் உட்காந்து படிக்கும் போது ஒழுங்காக உட்காந்து படிப்பேன்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து kick boxing கற்றுட்டு இருக்கீங்க?
நைன்த் எண்ட்லேருந்து.
நைன்த் டென்லேருந்து. Okay, so tenth, so public.
ம்
So அப்படிங்கும்போது அஹ், உங்களுக்கு அதில் மார்க்கில் ஏதாச்சும், I mean mark score பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்துச்சா? என்ன மார்க் நீங்கள் அந்த டைமில்?
நைன்டி த்ரீ பர்சன்ட் எடுத்தேன்.
ம்.
டென்த்தில் தான் வந்து நான் ரெண்டு இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் போனேன். ஆனால் நான் ஸ்கூலுக்கே போகல. ரெண்டு இன்டர்நேஷ்னல்.
அதுக்கு ninety three percentage.
ஆமாம், so almost three international matches same இயரில் டென்த்தில் வந்து பண்ணேன். And I still got ninety three percent.
Okay, so இப்போ நீங்கள் மேட்சஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ ஆப்போனண்ட்டை பார்க்கும்போது என்ன தோணும்?
ம் லைட்டாக பயமாக தான் இருக்கும். ஆனால் எடுத்துடலாம், அடிச்சிடலாம், we have to give our best, அப்படி தான் தோணும்.
okay. நீங்கள் என்னைக்காச்சும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்? ஃபேஸில் அடிபட்டுடுச்சு அப்படின்னா நம்மளோட அழகு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படி ஏதாச்சும் ஃபீ ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆஹா இல்லை, ஃபேஸில் அடிபட்டா கெத்தாக இருக்கும்.
ம்.
அந்த ஸ்காரோட போகலாம், வீரத்தழும்பு.
ம்.
இதுக்கு முன்னாடி ஸ்பாரிங்கில் வந்து ஒரு அண்ணா கூட ஸ்பார் பண்ணி இங்கே பெருசாக வந்து ஒரு காயம் வந்துச்சு.
ஓகே.
அது வந்து ஒரு டூ டேஸ் தான் இருந்துச்சு. ச்சே, இன்னும் கொஞ்சம் லாங்கராக இருந்திருக்கலாமே, ஸ்கூலில் போய் சொல்லியிருக்கலாமேன்னு இருந்துச்சு. அழகு போயிடும்ல அப்படிலாம் வந்து எதுவும் ஃபீல் பண்ணது கிடையாது.
ஓகே.
எங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க யாருமே அந்த மாதிரிலாம் மோஸ்ட்டாக ஃபீல் பண்ண மாட்டாங்க.
ஓகே. இல்லை, நீங்கள்
அடிபட்டா கெத்துன்னு தான் ஃபீல் பண்ணுவோம்.
ஆக்சுவலாக கேபிள் கனெக்ஷன் கேட்டு வாங்குற மாதிரி இருக்கு. ஓகே சார், ஃபேமிலியில் அதே மாதிரி யார் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக உங்களுக்கு ஒரு பேக் போனாக கூடவே இரு- இருப்பா?
ஆமாம், அம்மா ரொம்ப சப்போர்ட்டிவ். நான் போகிற எல்லா மேட்சஸ்க்கும் வந்து எங்கள் அம்மா வந்துடுவாங்க. அவங்க வந்து kick boxing இந்தியன் ஃபெடரேஷனோட ஃபிசியோதெரபிஸ்ட். அதனால் அவங்க மெடிக்கல் கமிட்டியாக அப்படியே வந்துடுவாங்க.
ஸோ கண்டிப்பாக அவங்க இருந்தே ஆகணும்.
ஆமாம்.
ஓகே. ஸோ இங்கே நான் வீட்டுக்குள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நோட் பண்ணேன். அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெ மெடல்ஸ் இருந்துச்சு, நிறைய ட்ராஃபி இருந்துச்சு. ஸோ எவ்வளோ மேட்சஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? என்னென்ன மேட்சஸில் வந்து இந்த மெடல்ஸ் அண்ட் ட்ராஃபிஸ்லாம் வாங்குனீங்க?
நான் இப்போ வரைக்கும் வந்து செவன்டீன் சாம்பியன்ஷிப்ஸ் போயிருக்கேன். ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் மெடல் வந்து டர்க்கியில் எடுத்தது, டர்க்கிஷ் வேர்ல்ட் கப். அங்கே வந்து ஒரு சில்வர் ஒரு ப்ரான்ஸ் எடுத்தேன். அங்கே வந்து கோல்டு எடுக்க முடியலையேன்னு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போனேன். அங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன். குவார்டர் ஃபைனல் வரைக்கும் போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்தியன் ஓப்பன் வந்துச்சு. இந்தியன் ஓப்பனில் வந்து இது வரைக்கும் கோல்டு மட்டும்தான் எடுத்திருக்கேன். நேஷ்னல்ஸ் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் நேஷ்னல் வந்து ப்ரான்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்த எல்லா நேஷ்னல்ஸ்லேயும் கோல்டு தான். Three times national gold medalist. அது ஸ்டேட் சாம்பியன்ஷிப்ஸில் கூட வந்து கோல்டு தான்.
ஓகே. ஸோ இந்த அளவுக்கு மேட்ச்சில் வந்து நீங்கள் வின் பண்ணுற அளவுக்கு ஒரு ஷார்ட் டைமில் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மூணு டைம் கோல்டு வின் பண்ணது நீங்கள் தான் நினைக்கிறேன் இல்லையா?
ம்.
ஓகே. ஸோ இந்த ஒரு ஷார்ட் டைமில் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எப்படி பாசிபிள் ஆச்சு?
கோச்சஸ் ஹெல்ப்பில் தான். நான் டர்க்கி போகும்போது கொடுத்த ட்ரைனிங் தான் எனக்கு இப்போ வரைக்கும் வந்து நின்றுருக்கு. நான் டர்க்கியில் வந்து அப்போ தான் புதுசாக ஒரு டிசிப்ளின் எடுத்து பண்ணுறேன், கிக் லைட்னு. அந்த டைமில் வந்து இர்ஃபான் கோச்னு ஒரு கோச் இருந்தார். அவர் கொடுத்த தை கண்டிஷனிங் தான் எனக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. எனக்கு அடித்தா அவ்வளோவா வலி இருக்காது.
நீங்கள் ட்ரைனிங் சொல்லும் போது ஒரு விஷயம் எனக்கு டக்குன்னு மைண்டில் வருது என்னென்னா, நாங்கள் வந்து kick boxing இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்குறோம் அப்படின்னா எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி என்று அது வந்து ரியல் ட்ரைனிங் கிடையாது. ஸோ பட் ரியலாக ட்ரைனிங் அனுபவிச்ச உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இ- இன்னும் எந்த அளவுக்கு டெப்த்தாக இருக்குன்றது எனக்கு தெரியணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ்க்கு தெரியணும்னு நினைக்கிறேன்.
நிறையா ஸ்பாரிங் பண்ணுவோம்.
ம்.
அண்ட் கண்டிஷனிங்க்கு வந்து செப்பரேட்டாக டைம் அலோகேட் பண்ணுவோம். இப்போ வந்து க்ரன்ச்சஸ் பண்ணும்போது, ஆப்ஸ் பண்ணும்போது ஆப்பில் அடிப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஆப் கண்டிஷனிங் இருக்கும். அதுக்கப்புறம் கிக்ஸ் வாங்கிக்கணும். இங்கே கையில் கிக்ஸ் வாங்கணும், ஆப்ஸில் ஃபேஸில் கிக்ஸ் வாங்கி கண்டிஷன் பண்ணணும். பஞ்சஸும் வந்து ஃபேஸில் அடித்து கண்டிஷனிங் பண்ணுவாங்க. அண்ட் கிக் லைட்காக தைஸ்லேயும் வந்து கிக்ஸ் வாங்கி கண்டிஷனிங் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து கோச்சஸ் வந்து பண்ணுவாங்க. இல்லைனா ஸ்பாரிங்கில் வந்து எப்படியோ அடிபடும், அந்த டைம்லேயும் வந்து கண்டிஷனிங் ஆகிடும்.
ஸோ இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட நிறைய மேட்சஸ் விளையாடி இருக்கீங்க. அப்படிங்கும்போது எத்தனை மேட்சஸில் வந்து நீங்கள் நாக் அவுட்டில் வின் பண்ணியிருக்கீங்க?
எங்கள் ஸ்போர்ட்டில் எங்கள் டிசிப்ளினில் வந்து நாக் அவுட்னு கிடையாது. நாங்கள் டெக்னிக்கல் நாக் டவுன்னு சொல்லுவோம்.
Knock down. okay.
ஆ, knock down.
மூவியை பார்த்து கற்றுக்கிட்டோமா? ஓகே.
நாக் அவுட்னா அவங்க வந்து அவங்க வந்து அவங்களால திருப்பி ஏஞ்சி ஃபைட் பண்ண முடியாது. அவங்க வந்து ஃபெயிண்ட் ஆகிடுவாங்க.
ஓகே.
அதுதான் நாக் நாக் அவுட்.
ம். ஓகே.
நாக் டவுன்னா வந்து அவங்க தெல் பி ஃபைன், ஆனால் அவங்க தே கான்ட் ப்ளே.
ம். ம்.
அவங்க கோச்சஸ் வந்து வேணாம், they don't want to ப்ளேன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அதுதான் நாக் டவுன். எங்கள் டிசிப்ளினில் அதுதான் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ நான் வந்து இந்த நேஷ்னல்ஸில் வந்து எனக்கு ஏழு ஃபைட் இருந்துச்சு. ஏழு ஃபைட்டில் வந்து ஃபோர் ஃபைட்ஸ் வந்து டெக்னிக்கல் நாக் டவுனில் தான் வின் பண்ணேன்.
மற்ற ஃபைட்ஸ் வந்து பஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு வந்து வாங்கிட்டாங்க போல ஹெவி, அதனால அவங்க coach வந்து வேணாம் போதும்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நாக் அவுட்டுன்னு பண்ண மாட்டோம்.
ஓகே. இப்போ நீங்கள் ஆப்போனண்ட்டை கிக் பண்ணும்போது என்ன மாதிரி கிக் பண்ணுவீங்க?
டேர்னிங் கிக்கில் நாக் அவுட் பண்ணேன் இந்த நேஷ்னல்ஸில். அண்ட் சைட் கிக்ஸ், சைட் இந்த புஷ் கிக்ஸ், இம்பேக்ட் இருக்க கிக்ஸ் வந்து யூஸ் பண்ணி தான் வந்து நாக் டவுன் பண்ண முடியும்.
நீங்கள் வந்து சொன்னீங்க, ஸோ உங்களை விட அப்பர் வெயிட் ஆப்போனண்ட்டை கூட ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அப் அப் அப்போ வந்து அப்பர் வெயிட் ஆப்போனண்ட்டை ஃபேஸ் பண்ணும்போது ஸோ உங்களால் ஈஸியாக ஃபைட் பண்ண முடியுமா?
எனக்கு எல்லாருமே அப்பர் வெயிட் ஆப்போனன்ட் தான். என் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வெயிட் கேட்டகரியே வந்து அண்டர் ஃபிஃப்டி கேஜிஸ், நான் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கேஜிஸ் தான். ஸோ எனக்கு என்னோட கேட்டகிரிலே வந்து அவங்க அப்பர் வெயிட் மாதிரி தான். அப்போ வந்து அப்போ தான் வந்து நான் ஃபிஃப்டி கேஜிஸில் ஃபஸ்ட் டைம் ஆடுறேன். அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபிஃப்டி கேஜிஸ்னால பவர் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அண்ட் நான் வந்து நான் ஃபார்ட்டி ஃபைவ் கேஜிஸில் ஆடி தான் பழகியிருக்கேன். சப் ஜூனியராக இருக்கும் போதும் நான் அண்டர் ஃபார்ட்டி சிக்ஸ் கேஜிஸில் தான் ஆடினனால ஃபஸ்ட் டைம் ஃபிஃப்டியில் ஆடும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பழகிடுச்சு.
ஓகே. ஸோ இப்போ இந்த டி- தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் இல்லை இந்த உமன்ஸ் கேட்டகரியாக இருக்கட்டும், இல்லை ஃபீமேல்ஸ் கேட்டகரி, எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க? ஸோ அவ அங் உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன மாதிரி சப்போர்ட்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு? அஹ் ஒரு ப்ராப்பரான சப்போர்ட்ஸ் கிடைக்குதா?
ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க. kick boxing ஸ்போர்ட்காகவே வந்து நிறையா மணி சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் இயர். அப்போ வந்து எனக்கு த்ரீ லேக்ஸ் கிடச்சிது. நேஷ்னல் கோல்டு மெடலுக்காக த்ரீ லேக்ஸ் கிடச்சிது. சீனியர்ஸ்க்குலாம் வந்து நேஷ்னல் கோல்டு மெடலுக்கு வந்து ஃபைவ் லேக்ஸ் தந்திருந்தாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபோர் கிக் பாக்ஸர்ஸ்க்கு வந்து நிறையா க்ரோர் கணக்கில் வந்து மணி சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் உதயநிதி ஸ்டாலின் சார் தான் வந்து அவ்வளோ மணி வந்து சாங்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ மீண்டும் மீண்டும் வந்து அவங்க நிறையா ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
ஓகே. ஸோ நான் கூட ரீசெண்டாக ஃபோட்டோஸ்லாம் நான் பார்த்தேன்.
ம்.
உதயநிதி அவர்களோட வந்து சம் ஷீல்டு சம்திங் வாங்குற மாதிரிலாம் ஃபோட்டோஸ் பார்த்தேன். அஹ் அவர்கிட்ட பர்சனலாக பேசுனீங்களா? ஸோ என்ன சொன்னார்?
ஆ
ஆக்சுவலாக உங் உங்களுக்கு என்ன விஷயம் சொல்லி கொடுத்தாரு?
நான் வந்து நேஷ்னல்ஸ் லாஸ்ட் இயர் நேஷ்னல்ஸ் முடிச்சுட்டு அந்த மெடல்லாம் வந்து காமிக்க போனேன். அப்போ வந்து அவர் பிளெஸ்ஸிங் தந்துட்டு என்னோட ப்ரொஃபைல் வந்து அவருக்கு காட்டிகிட்டு இருந்தேன். எல்லாருமே most of the the big big people அவங்கள பார்க்கும்போது ப்ரொஃபைல் அவங்க பார்த்துட்டு படிச்சுட்டு அப்புறம் வச்சிருவாங்க. யாருமே கேள்விலாம் அவ்வளோவா கேட்க மாட்டாங்க. ஆனால் உதயநிதி சார் வந்து கேள்விலாம் கேட்டிருந்தாரு. எல்லா மேட்ச் பற்றியும் வந்து கேட்டிருந்தாரு. கேலோ இந்தியா உமன்ஸ் லீக் இது வந்து கேலோ இந்தியா கூட நடந்துச்சா இல்லை செப்பரேட்டாக நடந்துச்சா அதெல்லாம் வந்து நிறைய கேட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அடுத்து என்ன வருதுன்னு கூட கேட்டார். ரொம்ப என்கரேஜிங்காக பேசிகிட்டு இருந்தார்.
ஸோ இப்போ இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, பொலிட்டிக்கலும் சரி, இத்தனை இடத்துல வந்து உங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ ஸ்கூல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ரெகக்னைஸ் கிடைச்சிச்சு?
இன் டுவெல்த்தில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஸ்டூடெண்ட் கவுன்சில்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் மாதிரி தருவாங்க, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி.
ம். ம்.
அது அந்த எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் தந்திருக்காங்க.
ம்.
ஸோ அதுதான் வந்து ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் மாதிரி. நான் வந்து என்னோடய வேலை என்னென்னா, எங்களுக்கு எங்கள் ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் செலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து I have to preside over, I have to take care of it. And ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து எங்களோட பிடி சார்ஸ், எங்கள் பிடி மேடம்ஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருப்பாங்க.
ம்.
அவங்களுக்குலாம் வந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன். அண்ட் இந்த வருஷம் வந்து என்னை ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரியாக போட்டிருக்காங்க.
So nice.
எங்கள் இந்த ஸ்கூல் வந்து பவன்ஸ் ராஜாஜி வித்யாசிரம் கீழ்பாக்கில் இருக்குது.
ம்.
அண்ட் போன போன ஸ்போர்ட்ஸ் டேயில் வந்து நான் சும்மா இந்த பக்கம் அந்த ஸ்டேஜ் பாஸ் பண்ணி போகிறேன். எங்களோட சார் பிஜி சுப்ரமணியன் சார் வந்து அந்த ஐபிஎஸ் கிட்ட என்னை கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு.
ம்.
நான் வந்து சும்மா பாஸ் தான் பண்ணி போனேன். அந்த டைம் வந்து இந்த பொண்ணு வந்து எங்கள் ஸ்கூலில் இருக்க கிக் பாக்ஸர், இன்டர்நேஷ்னல் கிக் பாக்ஸர்னு அவரே கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருந்தார் அங்கே சீஃப் கெஸ்ட்க்கு. ஸோ அந்த டைம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு.
ஓகே. ஸோ லாங்குவேஜ் தவிர்த்து இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவிதையெல்லாம் எழுதுவீங்க, ரேப்லாம் பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ எங்களுக்காக ஒரு டூ லைன் ஸோ பாட முடியுமா?
லாங்குவேஜ் தவிர்த்து லாங்குவேஜில் தான் நான் ரேப்பே பண்ணேன்.
ஓ சாரி, நான் எனக்கு படித்த ஸ்கூலில் அவ்வளோதாவா தெரிஞ்சு.
எங்கள் ஸ்கூலில் வந்து கல்ச்சுரல்ஸ் இருக்கும்.
ம்.
கல்ச்சுரல்ஸில் வந்து இந்த வாட்டி ரேப் பண்ண வச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே டவர் பார்க்லலாம் வந்து ரேப்காக சின்ன சின்ன குரூப்ஸ்லாம் ஹோஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
அந்த அப்போ தான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு இந்த இன்ட்ரெஸ்ட்டு. அண்ட் நான் கேட்குற மியூசிக்லாம் வந்து ரேப் தான். அதனால அது அப்படியே வந்துச்சு.
ம்.
அதுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக டைம் ஒதுக்கிலாம் ரேப் எழுத மாட்டேன்.
ம். சில பேர் ஸ்போர்ட்ஸில் உள்ளவங்களாம் சாங்ஸ் கேட்குறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க அப்படின்வாங்க.
ம்.
ஸோ ஆஸ் யூஷுவல் அது சாங்ஸ் கேட்கும்போது எதனால் அது இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க சாங்ஸ்க்காக?
சாங்ஸ் கேட்கும் போது வேறு எதுவுமே மைண்டில் ஓடிட்டு இருக்காது.
ம்.
நாங்கள் நிறையா பேர் வந்து நாங்கள் ஹெட்ஃபோன்ஸ் மாட்டிட்டு தான் வார்ம் அப்பே பண்ணுவோம்.
ம்.
அண்ட் இது வந்து இங்கே மட்டும் இல்லை, sports people all over the world.
ம்.
எங்கள் இந்தியாவுக்கு வந்து ஈராக் டீம் வந்துருந்துச்சு இந்தியன் ஓப்பனுக்காக ஃபெப்பில்.
ம்.
அங்கே வந்திருக்கவங்களாம் வந்து காலையிலேருந்து அவங்களோட ஈவெண்ட் வந்து ஈவினிங் தான் இருக்கும். அவங்க காலையிலேயே வார்ம் அப் ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஹெட்ஃபோன்ஸ் மாட்டிட்டு அவங்க பாட்டுக்கிட்டு வார்ம் அப் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஏன்னா அந்த பாட்டு கேட்கும் போது அது மட்டும் தான் ஓடிட்டு இருக்கும்.
ம்.
வேறு எதுவுமே வேறு எதை பற்றியும் யோசிக்க மாட்டோம்.
ஓகே. ஸோ செல்ஃப் எனர்ஜிக்காக அது சாங்ஸ் கேட்குறது.
ஆமாம். ம்.
நீங்கள் இன்னிய வரையும் அந்த ரெண்டு லைன் பாடவே இல்லையே.
நான் வந்து நிறைய லாங்குவேஜஸில் வந்து ரேப் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் அம்மாக்காக ஒரு ரேப் எழுதினேன்.
அ- அ- அம்மாக்காக எழுதின ரேப் பாடுங்க.
<laughs> Everything I am, everything I will be, I owe it all to you, Mama, you my queen. Everything I am, everything I will be, I owe it all to you, Mama, you my queen.
கிக் பாக்ஸிங்கால நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
என்னை வந்து நிறைய இடத்துல சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து எங்கள் ஏரியாவில் இருக்க ஆர்பிஎல் பேங்க்லேருந்து என்னை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அது வந்து பேங்க் மாதிரியே ஃபீல் ஆகல, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு கேக்லாம் கட் பண்ண வச்சாங்க.
ம்.
அண்ட் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்தியன் பேங்க்கில் கூட என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க விமென்ஸ் டேக்காக.
ஓகே.
அது கூட வந்து அவங்களுக்கு என்னை பெருசாக ஒரு ஷீல்ட் தந்தாங்க, என்னோடய ஃபோட்டோலாம் போட்டு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல.
ம்.
டோஸ்ட் மாஸ்டர்ஸ் இன்டர்நேஷ்னல்னு அது வந்து ஒரு ஸ்பீச் கான்டெஸ்ட் மாதிரி, அங்கேயும் வந்து சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அங்கே வந்து எனக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன்லாம் தந்தாங்க. நான் அப்படி என்ன பேசினேன்னே எனக்கு தெரியல. அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு.
ஓகே ஓகே ஸோ நீங்கள் உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சில அட்வைஸ் பண்ணால் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
ஸ்போர்ட்ஸ் எடுத்து பண்ணணும்னு. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் பண்ணும்போது மோஸ்ட்டாக என்ன நினைப்பாங்க, நான் ட்ரைனிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு டயர்ட் ஆகிடும், அதுக்கப்புறம் என்னால் படிக்க முடியாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லவே இல்லை. ஸ்போர்ட்ஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்டடீஸ்க்கும் நிறையா ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா வந்து ஆத்லீட்ஸ்லாம் வந்து ஹைப்பர் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அதனால் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸும் பண்ணணும் அண்ட் ஸ்டடீஸும் வந்து பண்ணணும்.
நிறைய பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த தந்தைகள்லாம், தந்தைகளாக இருக்கட்டும் தாயாக இருக்கட்டும், அவங்களாம் ஸ்போர்ட்ஸில் வந்து குழந்தைகளை சேர்க்கறதுக்கு வந்து ஈடுபாடு காட்டுறதில்ல. அந்த மாதிரி பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் சொல்லணும்னா?
கண்டிப்பாக வந்து ஃபீமேல்ஸாக இருக்கட்டும் மேல்ஸாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுக்கணும். ஸோ செல்ஃப் டிஃபென்ஸே வந்து ஒரு ஸ்போர்ட் மாதிரி தான். ஸோ அந்த மாதிரியாவது ஏதாவது ஒரு ஸ்போர்ட்டில் சேர்த்து விடணும். They should கண்டிப்பாக வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் வந்து கற்றுக்கணும். ஏன்னா அது வந்து டிசிப்ளினை கொண்டுட்டு வரும். அண்ட் வீட்டில் ரொம்ப நாட்டியாக இருக்க கிட்ஸ்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் சேர்த்தா அவங்க வந்து அந்த ஸ்போர்ட்டில் இருக்கிற வந்து ஒரு டிசிப்ளின் அவங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த டிசிப்ளின் வந்து அவங்களோட எவ்ரிடே லைஃப்லேயே வந்து இன்கல்கேட் ஆகிடும். ஸோ அதுக்காகவே வந்து சின்ன வயசுலேருந்தே ஸ்போர்ட்ஸில் வந்து சேர்த்துடணும்.
ஓகே, ஸோ ஸோ நைஸ். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் and ரொம்ப டீப்பாக ஷேர் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களோட ஃப்யூச்சர் எய்மாக இருக்கட்டும், உங்களோட கோலாக இருக்கட்டும், எல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஸோ எங்களோட Cinemazda சேனல் சார்பாக வாழ்த்துறோம்.